ராதுமா, என்ன வண்டியில வரும்போது பேச்சையே காணா, தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்ப?
அது ஒண்ணு இல்ல மாம்சு, கடைக்கு போய் பட்டு சேலை வாங்கலாமா இல்ல ஃபேன்சி சேலை வாங்கலாமா இல்ல சுடிதார் வாங்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு வரேன் மாம்சு.
அதான பார்த்தேன், ராதிகாவா கொக்கா, உனக்கு என்ன பிடிக்குதோ என்ன ஆசையோ வாங்கிக்க ராதுமா.
சரி மாமா.
ராதுகுட்டி, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நீ இந்த பிறந்த நாளை நம்ம வீட்டுல கொண்டாடுற. இந்த பிறந்த நாளை நீ மறக்க முடியாத அளவுக்கு சிறப்பா செய்யணும்னு ஆசைப்படுறேம்மா.
அதெல்லாம் வேணாம் மாமா, அதான் புது ட்ரெஸ் எடுத்து தரீல, இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ராதுகுட்டி, உனக்கு என்னென்ன பிடிக்குமோ ஆடுறது ஓடுறது பறக்கிறது எல்லாத்தையும் வாங்கி என் கையாலேயே சமைச்சு உனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேம்மா.
நீங்க சமைக்க போறீங்களா? நீங்க அடுப்படி சைடே வந்தது கிடையாது, நீங்க சமைச்சு தரீங்க.
யூடியூப்ப பார்த்தாவது உனக்கு சமைச்சு குடுக்கறேனா இல்லையான்னு பாரு ராதுமா.
மாமா, என் மேல உங்களுக்கு அம்புட்டு பாசமா மாமா?
ஆமா ராதுமா, உன்னைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தொப்பி மண்டைய மாமா என் மேல ரொம்ப உசுராத்தான் இருக்காங்க. மாமா மாமா உன்ன வச்சிருக்கேன் நெஞ்சில ரோசா பூவ போல,
அட கண்ணே கண்ணே உன்ன கண்ணுக்குள்ள வச்சேனே கண்ணு மணிய போல,
எள்ளி கொட்டி வச்சே எங்க பத்தாயத்துல, ஆசை கொட்டி வச்சேன் தினம் உன் நினப்புல.
நீயும் இல்லாம நானும் இல்ல. டேய் சிவா, ஏன்டா இம்பிட்டு வருத்தமா இருக்க? வருத்தப்படாதடா, எல்லாம் சரியாகிரும். எங்க சரியாக போகுது? ச்சே, எங்க அப்பா ஏன் இப்படி இருக்காருன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குதுடா அஜய். எங்க அம்மாவை கூட ஒரு வகையில சேர்த்துக்கலாம், ஆனா எங்க அப்பா கௌரவம் கௌரவம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நானும் எங்க அம்மா அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி எப்படியும் பிரியாவை கல்யாணம் முடிச்சிடலான்னு பாக்குறேன். ஆனா எப்ப பார்த்தாலும் அப்பா என்னை வேண்டாத விரோதி மாதிரியே பாத்துக்கிட்டு இருக்காங்க. யார்கிட்டயோ புரோக்கர்கிட்ட சொல்லி வச்சிருக்காங்களாம், எனக்கு நல்ல பொண்ணா பார்த்து சொல்லுங்கன்னு. நான் தான் பொண்ணே வேணாம்னு சொல்றேனே, எனக்கு பிடிச்ச பொண்ணு பிரியா தானே, பிரியாவை கல்யாணம் பண்ணி வைக்கத்தானே சொல்றேன். கவலைப்படாதடா சிவா, பெத்த அம்மா அப்பாவுக்கு லவ்னா பிடிக்கத்தானே செய்யாது. இதுல உங்க அம்மா அப்பா மட்டும் என்ன விதி விலக்கா? விடு விடு, பாத்துக்கலாம். என்னடா அஜய், மித்த வேறு மாதிரி திருட்டு கல்யாணம் கோயில போய் பண்ணிக்கிறவா போறேன், பெத்தவங்க சம்மதத்தோட தான் கல்யாணம் முடிக்கணும்னு வைராக்கியத்தோட இருக்கேன். ஆனா என் ஃபீலிங்ஸ புரிஞ்சுக்கிறவே மாட்றாங்கடா. இங்க பாருடா சிவா, பெத்தவங்க நாம பாக்குற பொண்ணத்தான் மயன் கல்யாணம் பண்ணணும்னு ஆசையோட இருப்பாங்க. நீ லவ் பண்ணது தெரிஞ்சவன கொஞ்சம் மனசு உடஞ்சிட்டாவோலடா. விடு விடு, பாத்துக்கலாம். இதுக்கு போய் இவ்வளவு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியே. இல்லடா அஜய், நானும் எவ்வளவுதான் பொறுக்கிறது. ஆறு மாசம்டா, ஆறு மாசம் ஆயிருச்சு நான் ஆபீஸ்க்கு போய்.
நீனும் கொஞ்சம் விட்டு கொடுத்து தாண்டா போகணும். உங்க அப்பாவே வயசானவரு, ஆபீஸ்க்கும் ஆறு மாசமா நீ போகல, அங்க வியாபாரம் எப்படிடா நடக்கும்? ஏதோ கோடிகள்ல ஏதோ நஷ்டம் சொல்லி அம்மா சொன்னாங்க. ஆமாண்டா அஜய், பல கோடி நஷ்டம் ஆயிருச்சான். அதை கேட்கவுமே எனக்கு சாக்காயிருச்சு. நான் என்ன செய்யறது? ஏய், நீ லவ் பாட்டுக்கு லவ் தனியா இருக்கட்டும்டா, நீ ஆபீஸ்க்கு போவேன். டேய் அஜய், நான் ஆபீஸ்க்கு போனாலும் கான்சன்ட்ரேஷனா வேலை பார்க்க முடியாதுடா. எந்த நேரம் பார்த்தாலும் பிரியா நினப்பாவே இருக்கு. பிரியா ஆபீஸ்ல வேலை பார்த்த மாதிரியே இருக்கு. அங்க நிக்கிறா இங்க நிக்கிறான்னு எனக்கு வேலையே ஓட மாட்டேங்குதுடா. சிவா, உன்னைய நினைச்சாலும் எனக்கு பாவமா தான் இருக்கு. உம் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேனா இல்ல உங்க அம்மா அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுவானா? அவங்களே வயசானவங்க, நீயும் விட்டு கொடுத்து போக மாட்ற. பாருடா அஜய், நான் ஒன்னும் ஆபீஸ்க்கே போக மாட்டேன்னு சொல்லலையே. பிரியாவை கல்யாணம் பண்ணி வைங்க, நான் அடுத்த நாளே போறேன் தானே சொல்றேன். நீ சொல்றத பார்த்தா பிளாக்மெயில் பண்ற மாதிரில இருக்கு சிவா. நீங்க பிரியாவை கல்யாணம் பண்ணி வைங்க, நான் ஆபீஸுக்கு போறேன் அந்த மாதிரி இருக்கு சிவா. கொஞ்சம் விட்டு கொடுத்து போவேன். அஜய், அப்படியாவது எனக்கு பிரியாவை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு சின்ன ஆசையில தான் இந்த மாதிரி செய்யறேன். அஜய், என்னடா சின்ன பிள்ளை மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? உங்க அப்பா இதுக்கெல்லாம் மசிவாரா? நீ இல்லைன்னா வேற ஒரு மேனேஜரை போட போறாங்க. பாவம்டா, எங்க அம்மா தான் எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல கிடந்துகிட்டு அழுகுறாங்க. பார்க்கவே பாவமாயிடுச்சு தெரியுமா? சிவா, நான் சொன்னா தப்பா நினைக்க மாட்டியே. உன்னோட கோவத்தை கொஞ்சம் குறைச்சுக்கிட்டு ஆபீஸ்க்கு போடா. ஆபீஸ் தானே நம்மளுக்கு முக்கியம். நான் ஆபீஸ்க்கு போனாலும் வேலை பார்க்க முடியாது, முடியாது, முடியாது. Siva, cool cool cool. Siva, என்னடா இம்புட்டு கோவப்படுற? அமைதியா இருடா. நீ இவ்வளவு சின்சியரா பிரியாவை லவ் பண்ற. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு முடிவு தான் இருக்கு சிவா. என்ன ஜெய் சொல்லு. உங்க அப்பா கௌரவம் ஸ்டேட்டஸ்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்க அம்மாவாலையும் ஒண்ணும் செய்ய முடியல. அப்ப நீ தாண்ட ஒரு முடிவு எடுக்கணும். என்ன ஜெய் சொல்லு. இங்க பார் சிவா, இந்த ஜென்மத்துல உங்க அப்பா உன் கல்யாணத்துக்கு ஓகே சொல்ல மாட்டாரு. அதனால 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 சொல்லு அஜய், சொல்லு. நீனும் பிரியாவும் கோயில்ல வச்சு கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. அஜய்! ஆமா சிவா, நீனும் பிரியாவும் கோயில்ல வச்சு கல்யாணம் முடிக்கிறதா சரி. பிரியா வீட்லயும் உங்க அப்பா போய் சரியான சண்டை போட்டுட்டு வந்திருக்காங்க. உங்க அப்பா போய் மன்னிப்பு கேட்டாதான் அவங்க ஓகே சொல்லி உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஆனா உங்க அப்பா ம்ஹும். உங்க அப்பாவை பத்தி உனக்கே தெரியும். அவர் யார்கிட்டையும் சாரி மன்னிப்பு அதெல்லாம் கேட்கவே மாட்டாரு. இதுல மன்னிப்பு கேட்டு உனக்கு கல்யாணம் முடிஞ்ச மாதிரிதான். நான் சொல்றத கேளு சிவா, நீனும் பிரியாவும் பேசி கல்யாணம் பண்ணிக்கிறீங்க சீக்கிரம். கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒரு குழந்தை பிறந்தா எல்லாம் சரியாயிருண்டா சிவா. போட்டு மனச குழப்பிக்கிறாதீங்க. ஐயோ கடவுளே, நீ சொல்றத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா அஜய். என் விருப்பமும் பிரியா விருப்பமும் எங்க அம்மா அப்பா அவங்க அக்கா மாமா எல்லாரும் சேர்ந்துதான் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசையோட இருந்தோம். ஆனா எங்க அப்பா எங்க அப்பா பொடி மூட்டை கட்ட போட்டுக்கிட்டு இருக்காங்களே. இங்க பாருடா சிவா, லவ் பண்ற அத்தனை பேருமே அம்மா அப்பாவோட சம்மதம் வாங்கி தான் கல்யாணம் பண்றாங்களா? ஒரு சில பேருக்கு அமையும், சில பேருக்கு அமையாது. அமைஞ்சிச்சுன்னா பெத்தவங்க சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. அமையாதவங்க கோயில் குளத்துல போய் கல்யாணம் பண்ணிக்கிற வண்டிதான். ரிஜிஸ்டர் பண்ணிட்டா யாரும் உங்களை ஒண்ணும் செய்ய முடியாதுடா. நீங்க ரெண்டு பேருமே மேஜர், இந்த கல்யாணத்தை யாராலையும் தடுக்க முடியாது சிவா. அஜய், எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு அஜய். இதுல குழம்புறதுக்கு ஒண்ணு இல்ல. உங்க அம்மா அப்பா சம்மதம் இந்த ஜென்மத்துல கிடைக்காது. அப்ப செகண்ட் ஆப்ஷன் தான் உனக்கு. இந்த விஷயத்தை பத்தி பிரியா சிஸ்டர்ட்ட பேசு. என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல அஜய். பிரியாட்ட பேசுறதுனால அவட்ட போன் இல்ல, அவ அக்கா புடுங்கி வச்சுக்கிட்டாங்களாம். அவட்ட எப்படி பேசுறதுன்னே தெரியல. அவகிட்ட பேசுறதுனா பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போன் பண்ணி தான் கூப்பிடணும். அவங்களும் அடிக்கடி போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன செய்யறது? டேய், இவ்வளவுதானா? இதுக்கு ஒரு நான் ஐடியா சொல்றேன். பிரியாட்ட பேசுறதுக்கு என்ன ஐடியா சொல்ல போற அஜய்? சொல்லு சொல்லு அஜய். ஒருவேளை எனக்காக நீ போய் பேச போறியா? டேய் டேய் சிவா, என்னைய மாட்டி விடலான்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கியா? உனக்காக தூதுக்கு போய் நான் தர்மடி வாங்கிட்டு வர. நான் ஒன்னும் போகல, ஒரு ஐடியா கிட்டக்க வா சொல்றேன். அவ்வளவுதான். ஏய் அஜய், உனக்கும் மண்டைக்குள்ள கொஞ்சம் மூளை இருக்குன்னு நிரூபிச்சிட்டியே. ஏய் ஏய் ஆஹா, டேய் டேய் ரொம்ப சந்தோஷம்டா, சூப்பர் ஐடியா கொடுத்துருக்க. சரி அஜய், சூப்பரான ஐடியா கொடுத்துருக்க. உடனே போய் நான் இந்த ஐடியாக்கான வேலையை ஆரம்பிக்கிறேன். ஆ சரி சிவா, சந்தோஷமாயிரு இதே மாதிரி. சரி அஜய், நான் போயிட்டு வரேன். பாய் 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 சிவா.
என்ன ராணி அக்கா இப்பத்தேன் காப்பி குடிச்சுக்கிட்டு இருக்க? வா வசந்தி, நான் காலையிலேயே ஆறு மணிக்கு ஒரு காப்பியை குடிச்சிட்டேன். இப்ப பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு மிச்சம் கொஞ்சோண்டு கிடந்துச்சு, அதை சூடு பண்ணிட்டு இந்த வெளியில உட்கார்ந்து குடிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ கொஞ்சம் குடிக்கிறியா? இல்ல வேணாம் ராணி அக்கா, நானும் இப்பத்தேன் குடிச்சிட்டு வாரேன். பிள்ளைகளை ஸ்கூலுக்கு போயிருச்சுங்களா? ஆமாண்டி, இப்பத்தே ஒரு வழியா அனுப்பி விட்டேன். இம்புட்டு நாள் வீட்டுக்குள்ள காவு காவு ஆவுன்னு அடிச்சுக்கிட்டு நாரிக்கிட்டு அப்பப்பப்பப்பா இமுச தாங்க முடியாது. தலைமுடிய பிச்சுக்கிட்டு எங்கிட்டாச்சும் போயிடலாம் போல இருந்துச்சுடி. இப்பத்தே ஸ்கூல் திறக்கவும் அதுகளுக்கு நிம்மதியா இருக்கோ இல்லையோடி, நம்மளுக்கு நிம்மதியா இருக்கு. ஆமா ராணி அக்கா, ஸ்கூல் திறந்துச்சுன்னா ஸ்கூல்ல போய் ஒழுங்கா படிச்சுட்டு விளையாண்டுட்டு வருங்க. இதுவே லீவ் விட்டா எங்கிட்டு கிடக்குனே தெரிய மாட்டேங்குதுக்கா, தேடி கண்டுபிடிக்க வேண்டியதால இருக்கு. ஏக்கா, பிள்ளைகளுக்கு யூனிஃபார்ம் புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டீங்களா? எங்கடி வாங்குறதுக்கு, தைக்க கொடுத்தலக்கு இன்னும் வாங்கலட்டி. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கேக்குறேன். அதனால ஒரு வாரத்துக்கு கலர் ட்ரெஸ் தாண்டி போட்டு அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்கேன். ஓ அப்படியாக்கா, நான் போன வருஷம் இருந்துச்சுல ட்ரெஸ், அதையே வச்சு இந்த வருஷமும் மெயின்டைன் பண்ணிக்கலாம்னு பாக்குறேன்க்கா. அடியே வசந்தி, நீ வச்சிருக்கிறது ஒத்த புள்ள சியானா அதுக்கு வாங்கி கொடுக்காம எதுக்கு இம்புட்டு மிச்சம் பண்ற? ஏக்கா, இந்த வருஷம் யூனிஃபார்ம் வாங்கலாம் தாக்கா பார்த்தேன். போன வருஷம் யூனிஃபார்மே நல்லாத்தே இருந்துச்சு. எதுக்கு பிள்ளைங்க அடிக்கடி வளரத்தனக்கா செய்யுது, அதே அடுத்த வருஷம் வாங்கிக்கலாம்னு விட்டாச்சுக்கா. ஓ அப்படியா டி, சரி சரி. சியானா நல்ல குட்டியில, சேட்டையெல்லாம் பண்ண மாட்டா, அதான் யூனிஃபார்ம பத்திரமா வச்சிருக்கா. ஆனா இந்த பூமாரியும் தருணும் வருஷத்துக்கு ரெண்டு ரெண்டு யூனிஃபார்ம் தான் எடுத்து கொடுக்குறேன், கிழிச்சு நாராசமா கீழே வைக்குதுங்க. இந்த வருஷமும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு யூனிஃபார்ம் தான் எடுத்து வச்சிருக்கேன். அப்பா நேத்து தான் போய் புது water can, lunch bag, bag அது இதுன்னு லொட்டு லொசுக்கு அது இதுன்னு வாங்கிட்டு வந்துட்டாருடி. ஐயாயிரத்துக்கு மேல செலவு ஆக தானக்கா செய்யும் இப்ப விக்கிற விலைவாசியில. நான் இந்த வருஷம் ஒண்ணும் வாங்கலக்கா. போன வருஷம் யூஸ் பண்ண பேக்கு நல்லாத்தே இருந்துச்சு, அதை கொடுத்து விட்டேன். அப்புறம் லஞ்சு பேக்கு, குச்சி டப்பா எல்லாமே இருந்துச்சுக்கா, அதையே தான் கொடுத்து விட்டுருக்கேன். அனச்சியானாவும் புதுசு வேணும் புதுசு வேணும்னு கட்டிக்கிட்டே கிடந்தா. அந்த சமாளிச்சு அடுத்த வருஷம் வாங்கிக்கிருவோம்னு அனுப்பி விட்டுருக்கேன்க்கா. கேட்டி வசந்தி நின்றுகிட்டே இருக்கிறவ உட்காருமே. ஆ இருக்கேன்க்கா. எங்கக்கா உட்கார்ந்து உட்கார்ந்துகிட்டே இருந்தா குறுக்கு வலிக்குது, செத்த நிக்கிறேன்க்கா. வயசுகள் ஆகும்போது குறுக்கு வலிக்கும், கால் வலிக்கும், எல்லாம் வலிக்க தாண்டி செய்யுது. என்ன செய்கிறது? நம்மளுக்கு உடம்பு வலிக்குதேன்னு செத்த நேரம் படுக்க முடியுதா? அது எப்படிக்கா படுக்க முடியும்? படுத்தா வீட்டுல உள்ள கெளடி மார்க சும்மா விட்டுருவாள்களா? தை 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 தைன்னு ஆடிடுவாள்க. ஆமாண்டி, நம்மளும் மனுஷங்க தானே, வேலை முடிச்ச செத்த நேரம் படுக்கணும் தானே தோணுது. நான்லாம் இன்னைக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன்டி. எனக்கும் சல்லையா தாங்க இருந்துச்சு. படுத்தன்னா கிளடி ஆட்டமா ஆடும், அதை இங்கிட்டு வந்தேன். ஏண்டி, சியானாவுக்கு என்ன சாப்பாடு செஞ்சு கொடுத்து விட்டவ? என்ன சாப்பாடு? தக்காளி சோறு தாக்கா வச்சு கொடுத்து விட்டேன். பூமாரிக்கும் தருணுக்கு என்ன சாப்பாடு வச்சு கொடுத்து விட்டேன்? நான் லெமன் சோறும் உருளைக்கிழங்கும் வச்சு கொடுத்து விட்டேன்டி. தருண் பையனுக்கு லெமன் சோறும் உருளைக்கிழங்கும் தானே ரொம்ப பிடிக்கும். ஆசைப்பட்டு வேற கேட்டான், அதை செஞ்சு கொடுத்து விட்டேன். ஓ அப்படியாக்கா, சரி சரி. அப்ப காலை வேலையில முடிச்சிட்டேன். ஆமாண்டி, செத்த படுக்கலாம் போல தோணுச்சு. படுத்து அப்படியே பொழுது பூரா அப்படியே படுத்தே பொழுது ஒப்பேறிரும். அதே வெளியில வந்து செத்த உட்கார்ந்து இருக்கேன். ஏக்கா பிரியா எங்கக்கா? அவ என்ன செய்ய போற? அவ எப்ப பார்த்தாலும் செல்லவே நோண்டிக்கிட்டு இருக்கா. ஏக்கா, அந்த புள்ள ஒழுங்கா வேலைக்கு போய்கிட்டு இருந்துச்சு. அந்த லக்கு உங்களுக்கு பிடிக்காட்டி வேற வேலையில சேர்த்து விட வேண்டியதானக்கா? ஏனா வசந்தி, ஒரு லட்சவே வேலையை பார்த்துட்டு வந்து ஏழரை இழுத்து விட்டுவிட்டால திரும்பி நம்மளால எல்லாம் இந்த இதெல்லாம் தாங்க முடியாதுமா. அவ பாட்டுக்கு இருந்துட்டு போறா வசந்தி. அவ சம்பாரிச்சு வந்ததே இந்த வீடு நிறைய போகுதாக்கு. ஏக்கா அதுக்கு சொல்லலக்கா, வீட்டுக்குள்ளே இருந்தா போர் அடிக்கும்ல. படிச்ச புள்ள, நாலு லக்கு தெரிஞ்ச புள்ள, வேலைக்கு போனா எது உங்களுக்கு கை உதவிக்கு இருக்கும்லக்கா, அதுக்கு தான் சொல்றேன். ஏனா வசந்தி, எனக்கு வெளியில அனுப்பவே பயமா இருக்கு. ஆனா அவளுக்கு நல்ல மாப்பிள்ளைய அமையாதான்னு அந்த சாமியை வேண்டிக்கிட்டே இருக்க. எங்க சாமி கண்ணை திறந்து நம்மள பார்க்க மாட்டேங்குதே. நல்ல லக்கு வந்துச்சுன்னா சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு ஒரு கடமை முடிஞ்சிரும். ஏக்கா, இன்னாருக்கு இன்னார் தாங்க கடவுள் எழுதி வச்சிருப்பான், அதை யாராலையும் மாத்த முடியாது. உன் தங்கச்சி பிறந்தப்பயே தலையில எழுதி வச்சிருப்பாருக்கா, இந்த மாப்பிளதையும் உனக்கு செட் ஆகும்னு. நீ ஒண்ணும் கவலைப்படாதக்கா, கூடிய சீக்கிரம் நல்ல லக்கா வந்து அமையும். வாய் முகூர்த்தம் பழி கட்டும்படி. அடியே, இனி யாரும் சின்ன பொண்ணு ஓடியாந்துருவா, எங்கிட்டி ஆளை காணா? என்னன்னு தெரியலையேக்கா, வீட்டுலவே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாளாக்கு, வேலையை முடிச்சிட்டு வருவா. ஏட்டி, அவ நாத்தனார் இன்னுமா வீட்டுல இருக்கா? இல்லக்கா, அவ ஊருக்கு போயிட்டா. என்னடி இது ஆச்சரியம், ஊருக்கு போயிட்டாளா? ஆமாக்கா, ராதியாவோட மாமியாருக்கு உடம்பு சரியில்லையா, அதான் உங்க மாப்பிள்ள வந்து கூட்டிட்டு போயிட்டாங்களாக்கா. சரிடி சரிடி, நல்ல விஷயம், சரி இருந்துட்டு வரட்டும். ஏக்கா, ராதிகாவை பத்தி உனக்கு தெரியாதாக்கா? ஏதோ புருஷன் கூப்பிட்டுருக்கான்னு பின்னாடியே போயிருக்கா. இன்னும் ரெண்டே நல்ல தலை வரைக்கும் ஓடியாருவா பாரு. அட ஆமாண்டி, சேர்ந்தாப்புல ஒரு வாரம் புருஷன் வீட்லயே இருக்க மாட்டாளடி. என்னதோ வயிறுக்குள்ள வச்சது மாதிரி திரும்பி எடுத்துட்டு ஓடியாந்துடுறா. அக்கா, அங்க பார்க்கா, மொட்டையாச்சி எம்புட்டு ஐஸ் தின்னுக்கிட்டு வருதுனே. ஐயையையையே, எம்புட்டு ஐஸ் திங்குது? வயசான காலத்துல எம்புட்டு ஐஸ் திங்கலாமா? ஆச்சி, என்ன ஆச்சி இப்படி ஐஸ் தின்னுக்கிட்டு வாரீங்க? ஆமாண்டி ராணி, இந்த வெயிலுக்கு இந்த ஐஸ் திங்கவா குளு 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 குளுன்னு இருக்கு. என்ன ஆச்சி, ஒரு ஐஸ் கூட வாங்கி திங்க மாட்டி, இப்ப பார்த்தா கை நிறைய ஐஸ் ஆட்டே இருக்கு. யார் வாங்கி கொடுத்தது? அடி போடி கோட்டிக்காரி, எனக்கு யார் வாங்கி கொடுக்க போறா? இப்ப ஏது ஆச்சி ஐஸ்? அங்கிட்டு ஒரு மரத்தடியில ஒரு பையன் எல்லாருக்கும் இலவசமா ஐஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அதே நான் ரெண்டு மூணு வாங்கி தின்னுட்டு ரெண்டு கையில கொண்டு வாரேன். நல்ல குளு குளு குளுன்னு இருக்கு. பால் ஐஸ் டீ, வாயில வச்சோட கரைஞ்சு உள்ளக்க ஓடுது. நானே பார்த்தேன் ஆச்சி என்னைக்கு காசை கொடுத்து ஐஸ் வாங்கி தின்னு இருக்காங்க. போடி கோட்டிக்காரி, அங்க நிறைய பேரு ஓசியில ஐஸ் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்காங்க டி. நீங்களும் போய் வாங்கி தின்னுங்க போங்க. ஆச்சி, அப்ப நீங்க கையில வச்சிருக்கிறது எங்களுக்கு இல்லையா ஆச்சி? அடி போடி, உனக்கு நான் நல்லா வாங்கிட்டு வரேன், நீ போய் வேணும்னா வாங்கிக்க, நான் என் வீட்டு கிழவனுக்குலாம் வாங்கிட்டு போறேன். ராணி, நீனும் போய் ஐஸ்கிரீம் வாங்கு ராணி. விலை உயர்ந்த ஐஸ்கிரீமா அந்த பையன் குடுக்குறான். கேக்குறத பூரா தூக்கி தூக்கி குடுக்குறான். நல்ல பையனா இருப்பான் போல இருக்கு, சூப்பரா இருக்கு. ஒரு நாள் வேலை பார்க்கறவங்களுக்கு பூரா இந்த ஐஸ்கிரீமே வாங்கி தின்னுக்கிட்டு கிடக்காளுங்க. நீ ஒரு அஞ்சாறு வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள போடு, உன் புள்ளைய குட்டிய திங்கிங்கல்ல. வேணாம் ஆச்சி. அக்கா, ஏன் வேணாம் சொல்ற? ஓசியில குடுக்கறாள், வாக்கா போய் வாங்கிட்டு வருவோம். இந்த வெயிலுக்கு ஒரு பத்து பதினஞ்சு டப்பாவை தூக்கிட்டு வருவோம்க்கா. ஃப்ரிட்ஜுக்குள்ள போட்டு ஒவ்வொன்னா திங்கலாம். வாக்கா. ஆச்சி திங்கிற ஐஸ்லாம் நூறு ரூபாய்க்கு மேல இருக்குங்கக்கா. இந்த ஐஸ்லாம் போய் நம்ம கடையில வாங்க முடியுமா? வாக்கா, ஓசியில குடுக்கறத வாங்கிட்டு வருவோம். ராணி, கூட்டம்லாம் இல்ல ராணி, நம்ம தெருக்கறி பொம்பளையவே இருக்காளுங்க, போய் வாங்கிட்டு வா ராணி. ஆ சரி ஆச்சி. சரி சரி, நீ பிரியா உட்கார்ந்தே இருப்பாளுங்க, அங்க முடிய போகுது, சீக்கிரம் போங்கடி. ம், இது என்ன இப்படி கரைஞ்சுக்கிட்டு ஓடுது? ஆச்சி, என் மாமியார் வீட்டு வாசல்ல உட்கார்ந்து கிடந்துச்சு, அதுக்கையும் சொல்லுங்க ஆச்சி. அக்கா சீக்கிரம் வாக்கா, பிரியாவை வர சொல்லுக்கா. அவ எதுக்குடி? அக்கா உன் தங்கச்சிய வீட்டுக்குள்ளேயே பூட்டி பூட்டி வைக்காம இப்படி வெளியில தெருவுல வர சொல்லுக்கா. சரிடி. ஓய் பிரியா. ஆ என்னக்கா? ஏடி, மரத்தடியில ஃப்ரீயா ஐஸ்கிரீம் குடிக்கறாங்களாம்டி, சீக்கிரம் வா. அக்கா நான் வரலக்கா, நீ போய் வாங்கிட்டு வாக்கா. அடியே வாசியில குடுக்கறத ஏன் வேணாம் வேணாம்னு சொல்றவ? வந்து வாங்கிட்டு வந்து பிரிட்ஜுக்குள்ள வை, புள்ளைங்க வந்தா சாப்பிடுங்க. ஆ சரி வாரேன்க்கா, நீ போய்கிட்டு இரு. சரி அவ வரட்டும். வா வசந்தி, நம்ம போவோமா? ஆ வாக்கா போவோம்.